Om Sairam. Sagalamum Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி வீடியோவில் ரொம்ப அழகான ஒரு ஹார்ட் டச்சிங் மிராக்களை எனக்கு நடந்த, எனக்கும் ஒரு சப்ஸ்கிரைபருக்கும் நடந்த ஒரு கேட்டாலே கண்களில் கண்ணீர் வரும் அப்படி ஒரு மிராக்களை தான் பார்க்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நிச்சயமாக சொல்கிறேன், கண்டிப்பாக நீங்கள் யோசிக்காமல் லைக் பண்ணலாம். அந்த அளவுக்கு ஒரு ஹார்ட் டச்சிங்கான மிராக்களை தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிற ஒரு மிராக்கல் வந்து எனக்கும் ஒரு சப்ஸ்கிரைபருக்கும் நடந்த ஒரு மிராக்கல். கிட்டத்தட்ட ரொம்ப நாளாக நானும் ஒரு பொண்ணு வந்து ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்ஸ்டாகிராமில் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு பொண்ணு. அந்த பொண்ணுடைய பேர் வந்து பூர்ணா. ஸோ இந்த மிராக்கல் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக கொஞ்சம் நீங்கள் இளகிய மனசுக்காரங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டிங்கில் கண்டிப்பாக உங்களுக்கு கண்ணிலேருந்து கண்ணீர் வரும். அந்த மாதிரி அப்படியே நெகிழ வைக்கும் ஒரு அற்புதம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா பாபாவை நம்ம அப்பான்னு சொல்கிறோம் அப்படின்னா அவர் எந்த அளவுக்கு சாயப்பா அப்படிங்கிற பெயருக்கு உத்தரவாதமாக இருந்து ஒரு தன்னுடைய பக்தர்களுக்கு, குழந்தைங்களுக்கு அவர் எவ்வளவெல்லாம் செய்கிறாரு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்க போகிறீங்க. ஸோ இந்த மிராக்கல் வந்து நிறைய பேர் வந்து என்னை இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மிராக்கல் என்னென்னு தெரிஞ்சிருக்கும். பட் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். ஸோ அதை இன்றைக்கி வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஸோ நான் சொல்கிற இந்த மிராக்கல் வந்து எப்போ நடந்துச்சு அப்படின்னா, ரீசெண்டாக எனக்கு தீபாவளி சமயத்தில் நடந்தது. எனக்கு தெரிஞ்ச பொண்ணு ஒன்று, பூர்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேர். அவங்க என் கூட ட்ராவல் பண்ணுறாங்க, இன்ஸ்டாவில் என்னை ஃபாலோ பண்ணுறாங்க, நம்மளோட subscribers எல்லா வீடியோஸும் பார்க்குறாங்க, எல்லாத்துலேயுமே கமெண்ட் பண்ணுவாங்க. ரொம்ப இன்ஸ்பயர் ஆகியிருக்கேன், உங்களை பார்த்து தான் நாங்கள் ரொம்ப இன்ஸ்பயர் ஆகிருக்கோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப வந்து எப்போயுமே அவங்க வந்து ஒரு சிஸ்டர் மாதிரி என்கிட்ட பழகுவாங்க. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இந்த பொண்ணு வந்து நம்ம என்ன சொன்னாலும் அதை அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ நான் செய்கிறத பார்த்துட்டு அவங்க வந்து ஆரத்தி 4 வேளை ஆரத்தி கடைப்பிடிக்கிறத பார்த்துட்டு நைட்டு வந்து சேஜ் ஆரத்தி கூட வீட்டில் வந்து செய்கிறத ஒரு வழக்கமாக சமீப காலமாக அவங்க தொடங்கியிருக்காங்க. அந்தளவுக்கு ரொம்ப வந்து அவங்களுக்கு இன்ஸ்பிரேஷனாக நான் இருக்கேன் அப்படின்னு அடிக்கடி அவங்க அதை வந்து என்கிட்ட சொல்லி ஷேர் பண்ணுவாங்க. ஸோ இன்ஸ்டாகிராமில் ஜஸ்ட் நானும் அவங்களும் வந்து என்னை வந்து அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. அண்ட் அப்பப்போ பேசிக்குவோம், இவ்வளோதான் வந்து நமக்கு அவங்களோட பழக்கமே. ஒரு நாள் என்ன ஆகுது அப்படின்னா, தீபாவளி நெருங்குது. தீபாவளி நெருங்குற சமயத்தில் நான் வந்து சச்சரதம் படிக்கிறேன். எனக்கு ரெகுலராக சச்சரதம் படிக்கிற பழக்கம் இருக்குது. நான் எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா என்கிட்ட ஏதாவது சொல்லணும், பாபா வந்து என்கிட்ட பேசணும்னு நினச்சாரு, ஏதாவது சொல்லணும்னு நினச்சாருன்னா சச்சரதம் மூலயமா தான் சொல்லுவார். சச்சரதம் மூலயமானா நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டு கண்ணை மூடி புக்கை ஓப்பன் பண்ணோம், ஏதாவது ஒரு பக்கத்தை ஓப்பன் பண்ணால் அதில் வந்து வார்த்தைகளாகவோ வரிகளாகவோ வருவார் அப்படிங்கிற மாதிரி கிடையாது. இது வந்து கொஞ்சம் வேறு மாதிரி ஒரு இன்டியூஷனாக வரும், ஒரு குரலாகவே கேட்கும். அது எப்போ கேட்கும் அப்படின்னா, சச்சரிதத்தை நான் எப்போ கையில் எடுத்து ஓப்பன் பண்ணுறேனோ, இல்லை சச்சரத்து மேலே கையை வச்சு கண்ணை மூடி ஏதாவது கேட்குறனோ, அப்போ வந்து எனக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு இன்டியூஷனாக வரும். அப்போ ஒரு நாள் வந்து நான் சச்சரிதம் படிச்சுட்டு இருந்தபோது எனக்கு அவருடைய ஆரா அது வந்து எனக்கு அப்பப்போ ஃபீல் ஆகும். எனக்கு ஆக்சுவலாக சச்சரிதம் எடுத்து வச்சாதான் அவரோட ஆராவே ஃபீல் ஆகும். அப்போ நான் சச்சரிதம் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு பாபா வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பூர்ணாவுக்கும் பூர்ணாவுடைய குடும்பத்தில் இருக்கிற அவங்க அம்மா, அவங்க தம்பி, இவங்க 3 பேருக்கும் புது துணி வாங்கி கொடு அப்படின்னு சொல்கிறாரு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் இது எப்படி உங்களுக்கு சொல்கிறாரு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா சத்தியமாக எனக்கு சொல்ல தெரியலை. ஆனால் நமக்குள்ளாரையே அது ஃபீல் ஆகும், அது ஒரு இன்டியூஷனாக ஃபீல் ஆகும். அண்ட் அந்த சச்சரிதம் மூலயமா அந்த ஆரா வந்து நமக்கு ஃபீல் ஆகும். எனக்கு அப்படி பர்சனலாக ஆயிருக்கு. ஸோ ரொம்ப முக்கியமான தருணங்களில் பாபா வந்து என்கிட்ட ஏதாவது சொல்லணும் அப்படின்னு நினச்சாருன்னா என்னை டக்குன்னு சச்சரிதம் எடு அப்படின்னு சொல்லுவார். ஸோ நான் சச்சரிதம் எடுக்கிறேன், படிக்கிறேன். படிக்கும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு இன்டியூஷன் மாதிரி பூர்ணாவுக்கும் பூர்ணா குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்கும் புது துணி எடுத்து கொடு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பாபா இப்படி சொன்னோன்னே எனக்கு புரியுது, நல்லாவே புரியுது, நல்லாவே கேட்குது. அவர் சொல்கிறது வந்து நல்லாவே உள்ளே ஃபீல் ஆகுது. ஸோ நான் வந்து சச்சரத்தை மூடி வச்சுட்டு நான் பாபா அது மேலே கை வச்சுட்டு நான் கேட்குறேன், பாபா நீங்கள் இப்போ சொன்னது எனக்கு சரியாக தான் நான் புரிஞ்சுக்கிட்டேனா? அப்படி புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா எனக்கு வந்து ஏதாவது ஒரு குறிப்பு ராத்திரி கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் வந்து சொல்லிட்டு அந்த நாளை வந்து முடிக்கிறேன். ஸோ எனக்கு உள்ளுக்குள்ளே ராத்திரி வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கேன், எதுக்கு பூர்ணாவும் பூர்ணா குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே புது துணி எடுத்து கொடு அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ சரி ஓகே பார்க்கலாம், ஏதாவது குறிப்பு கிடைக்குதான்னு பார்க்கலாம் அப்படின்னு போது எனக்கு ராத்திரி வந்து ஒரு கனவு என்னன்னா, பூர்ணாவும் அவங்க ஃபேமிலி இருக்க எல்லாரும் வந்து புது துணி உடுத்தி என் முன்னாடி நிற்கிறாங்க. ஆனால் முகம் எல்லாம் வந்து பிளர்ராக இருக்குது. பார்த்துக்கோங்க. ஏன் அப்படின்னா நான் முன்ன பின்ன பூர்ணாவை பார்த்தது கிடையாது. இன்ஸ்டாகிராம்லேயும் அந்த பொண்ணு வந்து முகத்தை காட்டியெல்லாம் ஃபோட்டோ போஸ்ட் பண்ணதில்லை. எனக்கு ஜஸ்ட் பூர்ணா அப்படின்னு ஒரு பொண்ணை தான் தெரியுமே தவிர்த்து எனக்கு வேற எதுவும் தெரியாது. அந்த பொண்ணு முகத்தையெல்லாம் பார்த்ததில்லை. ஆனால் கனவுல நான் என்ன பார்க்குறேன்னா எனக்கு தெரியுது, நான் கனவுல பார்க்கறது பூர்ணா தான் அப்படின்னு தெரியுது. அண்ட் அவங்க ஃபேமிலியில் இருக்கிறவங்க எல்லாரும் நிற்கிறாங்க. அவங்க எல்லாருமே வந்து புது ட்ரெஸ்ஸில் என் முன்னாடி நிற்கிறாங்க. எனக்கு வந்து அந்த ட்ரெஸ்ஸை புது ட்ரெஸ்ஸை போட்டு காட்டுறாங்க, நல்லா இருக்கா நல்லா இருக்கான்னு காட்டுறாங்க. இந்த மாதிரி எனக்கு ஒரு கனவு. ஸோ பாபா எனக்கு சொன்ன அந்த விஷயம் வந்து ஊர்ஜிதம் ஆயிடுச்சு. பூர்ணாவுக்கும் பூர்ணா குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்கும் நீ வந்து புது துணி எடுத்து கொடு அப்படின்னு சொன்னது கன்ஃபார்ம். காலையில் எனக்கு புரிஞ்சிருச்சு. ஸோ அன்னைக்கு வியாழக்கிழமை நான் என்ன பண்ணுறேன்னா, அன்னைக்கு வியாழக்கிழமை அன்னைக்கே போய் பூர்ணா கிட்ட ஃபஸ்ட்டு வந்து அவங்க ஃபோட்டோஸ் அனுப்ப சொல்லி கேட்குறேன். ஏன்னா அந்த பொண்ணை நான் முன்ன பின்ன பார்த்ததே கிடையாது. அந்த பொண்ணு வந்து காலேஜ் போகிற பொண்ணு. ஓகே, அப்போ நான் சொல்கிறேன், பூர்ணா உங்களை பார்க்கணும், உங்கள் ஃபோட்டோ அனுப்புங்க, உங்கள் வீட்டில் இருக்கிற அம்மா யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க ஃபோட்டோ அனுப்புங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்போ அவங்க வந்து அவங்க ஃபோட்டோவையும் அவங்க அம்மா ஃபோட்டோ தம்பி ஃபோட்டோலாம் எனக்கு வந்து அனுப்புகிறாங்க. ஸோ அப்போ தான் நான் ஃபர்ஸ்ட் டைமாக அவங்கள பார்க்குறேன். பட் நான் பூர்ணா கிட்ட சொல்லலை, இந்த மாதிரி பாபா எனக்கு சொன்னாருன்னு நான் சொல்லலை. நான் என்ன பண்ணுறேன்னா அந்த பொண்ணோட ஹைட்டெல்லாம் பார்த்துக்கிட்டேன், ஃபோட்டோவில் பார்த்துக்கிட்டேன். அந்த ஃபோட்டோவை எடுத்துட்டு துணி கடைக்கு போகிறேன். துணி கடைக்கு போய் பூர்ணாவுக்கும் அவங்க ஃபேமிலியில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் ஒரு ஒரு செட்டு ட்ரெஸ்ஸு வந்து புது ட்ரெஸ்ஸு நான் வாங்குறேன். ஸோ நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, பூர்ணா வந்து வேண்டியிருக்காங்க போல், பாபா கிட்ட வந்து கண்டிப்பாக ஏதோ வேண்டியிருக்காங்க, எனக்கு நீங்கள் வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லி ஏதோ வேண்டியிருப்பாங்க, அதனால தான் பாபா நம்மளை வாங்கி தர சொல்கிறாரு அப்படின்னு எனக்கு வந்து புரியுது. ஸோ நான் போகிறேன், இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் வாங்குறேன். நான் வாங்கின ஃபோட்டோஸு வீடியோஸ் எல்லாம் அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் வீடியோலேயே பாருங்கள், இதில் நான் அட்டாச் பண்ணுறேன். அப்போ நான் வந்து ஷாப்பிங் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறேன். ட்ரெஸ் எல்லாம் வாங்க வாங்க எனக்குள்ளே தோணுது, சரி தீபாவளி நெருங்குது, ஏன் வெறும் ட்ரெஸ்ஸு மட்டும் வாங்கி தரணும், ட்ரெஸ்ஸு கூடவே ஒரு ஸ்வீட் பாக்ஸ் வாங்கி தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரசகுல்லா பாக்ஸு, அப்புறம் குலாப் ஜாமுன் பாக்ஸு, அதை வாங்கினவுடனே திடீர்னு எனக்கு தோணுது, சரி வயசு பொண்ணு, காலேஜுக்கு போகிற பொண்ணு, மாற்றி மாற்றி போட்டுக்கிறதுக்கு ஏதாவது கம்மல், செயின், வளையல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடையில் இருக்கிற எல்லாத்தையும் ஒரு 7-8 செட்டை அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு 7-8 ஜோடி கம்மல், அப்புறம் வளையல், அந்த பொண்ணுக்கு வளையல் அண்டு அவங்க அம்மாவுக்கு வளையல், இந்த பொண்ணுக்கு வந்து கிளிப்பு, ஹேர் கிளிப்ஸு, அப்புறம் நெக்லஸ், செயின், விதவிதமான செயின்ஸுன்னு சொல்லிட்டு எல்லாம் என்னால் எவ்வளோ முடியுமோ எல்லாமே ஒரு 4 செட்டு 5 செட்டுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நிறையா நான் வந்து பேக் பண்ணுறேன். அது கூடவே பூர்ணாவுடைய தம்பிக்கு டிஷர்ட்டு, பேண்ட்டு அண்ட் ஒரு ஷர்ட்டு அண்டு அவங்க அம்மாவுக்கு வந்து ஒரு பட்டு புடவை, ஸ்வீட் பாக்ஸு, குலாப் ஜாமுன் அண்ட் ரசகுல்லா இவ்வளோவையும் பேக் பண்ணிவிட்டு கூடவே நான் என்ன பண்ணுறேன்னா, தீபாவளி வேறு நெருங்குது, ஸோ பட்டாசையும் வச்சு அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் எனக்காகவே ஃபீல் ஆகுது, சேர்த்தி அனுப்புவோன்னு சொல்லிட்டு கம்பி மத்தாப்பு அண்டு அணுகுண்டு, வெடிகுண்டுன்னு சொல்லிட்டு சில பட்டாசு எல்லாத்தையும் சேர்த்தி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய பார்சலே ரெடி ஆயிடுச்சு. ஒரு 5 கிலோன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியான ஞாபகம் இல்லை. ட்ரெஸ் வாங்க போனேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா இதையும் வாங்கலாம் அதையும் வாங்கலாம் அப்படின்னு நானாகவே சூஸ் பண்ணி சூஸ் பண்ணி எல்லாம் வாங்கி ஒரு பெரிய பார்சல் ரெடி ஆயிடுச்சு. இந்த பொண்ணுடைய ஊர் வந்து தஞ்சாவூர். நான் அந்த பொண்ணுக்கிட்ட கேட்டு அட்ரஸ் வாங்குறேன், அட்ரஸ் வாங்கி அனுப்புகிறேன். இது எல்லாமே ஒரே நாளில் நடந்தது. எனக்கு வியாழக்கிழமை காலையில் கனவு வருது. காலையிலேயே அந்த பொண்ணுக்கிட்ட ஃபோட்டோ வாங்கிட்டு ஷாப்பிங் பண்ணுறேன், எல்லாம் பேக் பண்ணுறேன். அன்றைக்கே டெஸ்பேட்சும் பண்ணியாச்சு. ஸோ நான் பொண்ணுக்கிட்ட, பூர்ணா கிட்ட சொல்லலை நான் இந்த மாதிரி உங்களுக்கு அனுப்பியிருக்கேன் அப்படின்னு நான் எதுவுமே சொல்லலை, சர்ப்ரைசிங்காக இருக்கட்டும்னு சொல்லிட்டு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா பூர்ணாவுக்கு பார்சல் வந்து ரீச் ஆகுது. ஸோ பார்சல் ரிசீவ் பண்ண உடனே அவங்களுக்கு வந்து ரொம்ப எமோஷன் ஆகி எனக்கு வந்து கால் பண்ணாங்க. கால் பண்ணி என்கிட்ட பேசுனாங்க. நானும் அந்த தருணத்துக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா எனக்கு வந்து தெரியணும், இந்த பொண்ணு கண்டிப்பாக வேண்டியிருக்கு. எனக்கு என்ன தோணுச்சுன்னா, கண்டிப்பாக பாபா கிட்ட ஏதோ வேண்டியிருக்கு, எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி வேண்டியிருக்கும் போல், நீங்கள் ஏதாவது எனக்கு தரணும்னு வேண்டியிருக்கும் போல், அதனால தான் பாபா வந்து என் மூலியமாக வாங்கி தராரு அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அந்த சமயத்தில் தான் பூர்ணா வந்து எனக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ண பூர்ணா பயங்கர எமோஷன் ஆகுறாங்க, அழறாங்க, உடஞ்சி உடஞ்சி அழறாங்க. அப்போ அவங்க அவங்க சைடு ஸ்டோரியை எனக்கு சொன்னாங்க. அந்த ஸ்டோரியை கேட்கும்போது எனக்கு பயங்கர ஷாக்கிங்காக இருந்தது. ரொம்ப நெஞ்சை உருக்கிற ஒரு நெகிழ வைக்கிற ஒரு ஒரு விஷயமா இருந்தது.
ஸோ இப்போ நம்ம பூர்ணா சைட் ஸ்டோரி என்ன அப்படின்னு பார்க்கலாமா? என்கிட்ட பூர்ணா பேசும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, அக்கா சர்ப்ரைசிங்காக இருந்தது, நீங்கள் ஏன் இதெல்லாம் எனக்கு அனுப்புனீங்க, திடீர்னு ஏன் இதெல்லாம் எனக்கு அனுப்புனீங்க, எனக்கு புரியலை அப்படின்னு கேட்கும்போது நான் சொல்கிறேன், இல்லை பூர்ணா, பாபா தான் எனக்கு வந்து இதெல்லாம் உங்களுக்கு அனுப்ப சொல்லி சொன்னார், அதனால் நான் உங்களுக்கு அனுப்பி வச்சுருக்கேன். அண்ட் தீபாவளி வேறு வருதுல்ல, ஸோ அதனால் எனக்காக தோணுச்சு பட்டாசு இதெல்லாம் அனுப்பலான்னு சொல்லிட்டு காலேஜ் போகும்போது நீங்கள் ஃபேன்சி ஐட்டம்ஸ் எல்லாம் மாற்றி மாற்றி போட்டு யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். அப்போ பூர்ணா அவங்ககிட்ட நான் கேட்குறேன், நீங்கள் ஏதாவது வேண்டினீங்களா பூர்ணா அப்படின்னு கேட்கும்போது பூர்ணா என்கிட்ட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பூர்ணாவோடைய அப்பா தான் சமீபத்தில் ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி இறந்துட்டாரு. அவங்க அவங்களோட தந்தையை இழந்துட்டாங்க. ஒரு ஆக்சிடென்ட்னு சொல்ல முடியாது, ஆக்சிடென்ட் கிடையாது, திடீர்னு அவர் வந்து நோய்வாய்ப்படுறார். அந்த நோய்வாய்ப்பட்டவர் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி அப்படி இப்படியே டவுன் ஆகி பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து மரணமாயிட்டாரு. அதை நினச்சி நினச்சி அழுதுகிட்டே ஒரு கட்டத்தில் இதுலேருந்து எப்படி மீண்டு வர்றதுன்னு தெரியாமல் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வந்தவங்க ஷேஜ் ஆரத்தி பண்ணுறாங்க, இரவு ஆரத்தி. அது என்னை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி பாபாவுக்கு ஷேஜ் ஆரத்தி பண்ணுறாங்க. ஷேஜ் ஆரத்தி பண்ணும்போது நிம்மதி கிடைக்குது, பீஸ்ஃபுல்லாக இருக்குது, எனக்கு ரொம்ப நல்லா இருக்குது மனசுக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி ஒரு நாள் அவங்க ஷேஜ் ஆரத்தி பண்ணும்போது, நைட் ஆரத்தி பாபாவுக்கு பண்ணும்போது அவங்க மனசில் பாபா கிட்ட சொல்லி அழுதுருக்காங்க. என்ன அப்படின்னா, பண்டிகை நெருங்கிக்கிட்டு இருக்கு, எங்கள் அப்பா மட்டும் எனக்கு இருந்திருந்தா இந்நேரம் எங்களுக்கு எவ்வளோவெல்லாம் வாங்கி கொடுத்துருப்பாரு, புது துணியெல்லாம் எங்களுக்கு வாங்கி கொடுத்துருப்பாருல்ல, இப்போ எங்கள் அப்பா எனக்கு இல்லையே, உயிரோட இல்லையே, எங்கள் அப்பாவையும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்களே, இப்போ எனக்கு யார் இருக்கா, எங்களுக்கு யார் இருக்கா, யார் எங்களுக்கு இதெல்லாம் இனி பண்ணுவா, இத்தனை வருஷமா எங்களுக்கு எங்கள் அப்பா தான் என்ன இருந்து எல்லாமே பண்ணாரு, இன்னைக்கு அவரும் இல்லை, இப்போ எங்களுக்கு யார் இருக்கா அப்படின்னு சொல்லி அவங்க ஆரத்தி எடுக்கும்போது அவங்க அப்பாவை நினச்சி கண் கலங்கி கண்ணீர் விட்டுருக்காங்க. இவ்வளவு தாங்க நடந்திருக்கு. அந்த பொண்ணு வந்து எனக்கு நீங்கள் வாங்கி தரணும், இதெல்லாம் தரணும், இப்படியெல்லாம் கேட்கல. ஆரத்தி எடுக்கும்போது தன் அப்பாவை நினச்சி, அப்பா மட்டும் இருந்திருந்தா பண்டிகை ஒரு வாரத்தில் நெருங்கிக்கிட்டு இருக்கு, எங்களுக்கு எவ்வளோலாம் வாங்கி கொடுத்துருப்பாரு, இப்போ எங்களுக்கு யார் இருக்கா அப்படின்னு சொல்லி மனசில் நினச்சி பாபாவுக்கு ஆரத்தி எடுத்துக்கிட்டே அழுதுருக்காங்க. அது எடுத்தது தான் தாமதம். அடுத்த வினாடி அவரோட ஆரா அப்படியே ட்ராவல் பண்ணி என் பக்கம் திரும்பிருச்சு. நேராக தஞ்சாவூரில் அவங்க கண்ணீர் விட்டதுக்கு அந்த ஆரா அங்கேருந்து அப்படியே காற்றுல மிதங்கி, கற்பனை பண்ணி பாருங்க, அப்படியே ட்ராவல் பண்ணி என்கிட்ட வந்துட்டாரு. நான் அப்போ சச்சரிதம் படிச்சுட்டு இருக்கும்போது பூர்ணாவுக்கும் பூர்ணா குடும்பத்தில் இருக்கிற எல்லோருக்கும் புது துணி வாங்கி கொடு அப்படின்னு எனக்கு சொல்லிட்டு போயிட்டாரு. அந்த இன்டியூஷனை நான் ஃபாலோ பண்ணுறேன். கூடவே வெறும் ட்ரெஸ் எப்படி ஸ்வீட் பாக்ஸ் வாங்கலாம், பட்டாசு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது கூடவே நான் வந்து ஃபேன்சி ஐட்டம் அது இதுன்னு எனக்கு தோன்றது எல்லாத்தையும் நான் ஒன்று ஒன்றா பேக் பண்ணுறேன். பட் உண்மையாக அதெல்லாம் எனக்கு தோண வச்சது பாபா தான். ஆரத்தி எடுக்கும்போது இனி எனக்கு யார் இருக்கா, எங்கள் அப்பா உயிரோட இல்லையேன்னு சொல்லி அழுத பூர்ணாவுக்கு உனக்கு நான் இருக்கேன் உங்கள் அப்பாவுக்கு பதிலாக உங்கள் அப்பா ஸ்தானத்தில் சாயப்பாவாகிய நான் இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொல்கிறதுக்காகவும் நான் இருக்கேன் அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்காகவுமே இவ்வளோ விஷயத்தையும் என் மூலயமா அவர் பண்ணார். ஸோ அந்த பொண்ணுக்கு லிட்ரலி அவ்வளோ ஒரு தெம்பு வந்துச்சு, தைரியம் வந்துச்சு. நிஜமாலுமே பாபா இருக்காருக்கா, நீங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்கிறீங்க அவர் இருக்கார் இருக்காருங்கிறத, அது என்னோடய விஷயத்தில் ரொம்ப நல்லாவே ப்ரூஃப் ஆயிடுச்சு. அவர் இருக்கார், நான் தைரியமாக இருப்பேன், நான் இனி எதுக்கும் கவலைப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு தெம்பு கிடச்சிது அந்த பொண்ணுக்கு. அப்படின்னா நினச்சி பாருங்கள், ஒவ்வொரு நிமிஷமும் சாயப்பா நான் இருக்கேன், நீ எதுக்கும் கவலைப்படாத, உன் சுமைகளை என் மேலே சுமத்து நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்கிறது எந்த அளவுக்கு நிஜமாக நடந்திருக்கு அப்படின்னு. எனக்கு வந்து இது வேணும் அது வேணும்னு சத்தியமாக நான் கேட்கவே இல்லைக்கா. நீங்கள் எனக்கு புது துணி வாங்கி தரணும், தீபாவளிக்கு வாங்கி கொடுங்க அப்படின்னலாம் நான் கேட்கவே இல்லைக்கா. எங்கள் அப்பா இருந்திருந்தா வாங்கி கொடுத்துருப்பாருல அப்படின்னு நினச்சி என் கண்ணிலேருந்து கண்ணீர் வந்துருச்சு, இவ்வளவுதான். ஆனால் அதுக்கு இவ்வளோ வந்து மொத்தமாக எங்களுக்கு வாங்கி அனுப்பியிருக்காரு அப்படின்னா எனக்கு இதை விட என்ன வேணும் அப்படின்னு சொன்னாங்க. இது மாதிரியே அவங்களுக்கு இன்னொரு சம்பவமும் நடந்திருக்கு, அந்த அற்புதத்தையும் கேளுங்க. பூர்ணாவுடைய தம்பி பெயர் தேவேந்திரன். அவங்கள தேவான்னு தான் இவங்க கூப்பிட்டுருக்காங்க. அவங்க ரெகுலராக தேவா வந்து ஒரு பாபா கோயிலுக்கு ரெகுலராக போவாராம். தேவாவுக்கு கிரிக்கெட் ரொம்ப பிடிக்குமா, ரொம்ப ரொம்ப இஷ்டமா, கிரிக்கெட்னா அவ்வளோ பைத்தியமா. ஆனால் கிரிக்கெட்டோடைய தேவையான அந்த பொருட்கள் எல்லாம் வாங்கணும் அப்படின்னு அவருக்கு ரொம்ப ரொம்ப ஆசை. அதை வாங்குறதுக்கு அஃபோர்ட் பண்ண முடியலை. அப்போ வந்து அந்த கோயில் பூஜாரி அவரை தேவாவை கூட்டிகிட்டு ஒரு கிரிக்கெட் ஸ்போர்ட்ஸ் ஐட்டமெல்லாம் கிடைக்கிற கடைக்கு கூட்டிகிட்டு போய் உனக்கு என்னெல்லாம் வேணுமோ வாங்கு வாங்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேண்டான்னு சொன்னாலும் கேட்கல. பட் அவர் வந்து சொன்னதுனால, ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணதுனால அந்த பையன் வந்து என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் வாங்கிக்கிட்டாரு. ஏன் இதை பண்ணுறீங்கன்னு கேட்கும்போது, பாபா என் கனவுல வந்து தேவேந்திரனுக்கு தேவாவுக்கு கிரிக்கெட் பொருளெல்லாம் வாங்கி கொடு, அவனுக்கு என்னென்ன இஷ்டமோ அதை வாங்கி கொடுன்னு சொன்னார் தம்பி, அவருக்காக தான் நான் இதை செய்கிறேன், அதனால தயவு செய்து உனக்கு என்னென்ன வேணுமோ வாங்கிக்கோன்னு சொல்லி மனசார அந்த கோயிலோடைய பூஜாரி, அந்த கோயிலுடைய குருக்கள், அந்த குருஜி வந்து இந்த பையனை கூட்டிட்டு போய் ஸ்போர்ட்ஸ் கடையில் நிற்க வச்சு எல்லாத்தையும் வாங்கி கொடுத்ததாகவும் பூர்ணா நம்மக்கிட்ட அந்த விஷயத்த ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. எந்த அளவுக்கு ரெண்டு விஷயமும் ரிலேட் ஆகுதுன்னு பாருங்க. பூர்ணாவுக்கு தேவையானதை நான் வாங்கி கொடுத்துருக்கேன், அவங்க அம்மாவுக்கு பட்டு புடவை, தம்பிக்கு வேணுங்கிற ஷர்ட்டு டிஷர்ட்டு நான் வாங்கி கொடுத்தாலும் அவங்க தம்பி தேவாவுக்கு தேவையான கிரிக்கெட் பொருட்களை எல்லாம் கோயில் பூஜாரி கனவுல போய் வேணுங்கிறத வாங்கி கொடு அப்படின்னு சொல்லியிருக்காருன்னா அப்பப்பா எனக்கு சொல்ல வார்த்தைகளே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். இதுக்கு மேலே பாபா இருக்காரு அப்படின்னு நான் கூவி கூவி சொல்லணும்னு அவசியமே இல்லைன்னு தாங்க சொல்லுவேன். நான் ஏற்கனவே வீடியோ ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி இந்த வீடியோ முடியும் போது நீங்கள் ரொம்ப எமோஷ்னலான பர்சனாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களை நெகிழ வைக்கும் இந்த அற்புதம் நான் சொல்லியிருந்தேன். உங்கள் கண்கள்லேருந்து நிச்சயமாக கண்ணீர் வரும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். வந்துச்சான்னு எனக்கு சொல்லுங்கள். வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ மூலயமா, இந்த அற்புதம் மூலயமா ஒன்று மட்டும் புரியுது, உங்கள் சுமைகளை நீங்கள் பாபாவிடம் சுமத்தினாலே வாய் திறந்து நீங்கள் சொல்லாத வார்த்தைகளை கூட பாபானால் கிரகிக்க முடியும். உங்கள் மனக்கவலைகளை அவர் புரிந்து கொள்வார். உங்களுக்கு தேவையானதை தேவையான நேரத்தில் நிச்சயமாக யாராவது மூலயமா செஞ்சு கொடுப்பார். நீங்கள் எதுக்காகவும் கவலைப்படாதீங்க அப்படிங்கிறது மட்டும் நல்லாவே புரியுது. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
जय जय राम कृष्ण हरी, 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 जय जय राम।